இறைவனுடைய அருளால இந்த கண்காட்சி நீங்க வந்து பார்த்தீங்க. இவ்வளவு நேரம் நம்முடைய சகோதரர் உங்களுக்கு வந்து அழகான முறையில விளக்கி சொன்னாங்க.
ஆமாங்க.
இதை பார்த்ததும் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? இதுக்கு இங்க வர்றதுக்கு முன்னாடி மனநிலை எப்படி இருந்துச்சு, இங்க வந்த பிறகு எப்படி இருக்குது, இதை பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சார்.
இது வந்து மதம் அப்படின்றது ஒரு ஒழுக்கத்தை போதிக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து அனைவருக்கும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியது. மதத்தை தாண்டி அனைத்து மக்களும் இது கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தோம்னா ஒரு நிம்மதி கிடைக்கும், அது வந்து இஸ்லாம் போதிக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோங்க. இது இந்த மாதிரி நிகழ்வு நீங்கள் அடிக்கடி நடத்தணும், இன்னும் மக்களுக்கு போய் அதிகமான அளவில் சேரணும் அப்படின்றது ஒரு உள்ளபூர்வமாக விருப்பமாக இருக்குது.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
எங்களோட வாழ்க்கையில நாங்கள் அந்த இஸ்லாமில் சொல்லப்பட்ட கருத்துக்களை தான் நாங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருக்கோம் எப்பயுமே.
சரி,
அப்படி அவற்றை வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது அனைவருக்கும் கிடைக்கணுன்றது விருப்பமா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய நேரத்தை நீங்க ஒதுக்கி வந்ததுக்கு. ஃபேமிலியோட வந்திருக்கீங்க தம்பி, ரொம்ப சந்தோஷம். நீங்க எதுவும் சொல்றீங்களா?
இதுல பல கேள்விகள் நிறைய இதுல இருக்கு. பட் நேரம் கருதி அதை பத்தி இது பண்ண முடியல.
இல்ல, நீங்க கேள்வி கேட்கணும்னா உட்கார்ந்து நம்ம பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா உட்கார்ந்து வாங்க.
ஓகே, எங்களுக்கு இருக்கு. நீங்க வேணா போயிட்டு வரீங்க. சரி, சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். என்னங்கம்மா?
இந்தா நீ பேசு.
பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும், பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் மனிதனோட நிலைகள் என்ன, பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அதை பத்தி தெளிவா சொன்னாங்க. ரெண்டாவது என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனை அல்லாட்ட இருந்து கிடைக்கும், அப்ப அதுக்கு பயந்துட்டாவது எல்லாரும் என்ன வந்து ஒழுக்கமான வழியில நல்ல வழியில போய் அவங்களையும் பார்த்துக்கிட்டு பெத்தவங்களையும் பார்த்துட்டு குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் எல்லாமே ஒரு ஒரு பேனர் வச்சிருக்கீங்க. அது நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது ரொம்ப சிறப்பா இருக்கு,
உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள் சார்.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமா நீங்க இவ்வளவு நேரம் டைம் ஒதுக்கி வந்து இதெல்லாம் பார்த்தீங்க. எங்க உங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். இறைவன் உங்களுக்கு அருள் செய்யட்டும், நேரான வழி காட்டும் பிரார்த்தனை செய்கிறோம்.
நன்றி சார்.
ரொம்ப அருமையா.